புயல் வருது அப்படின்னு நியூஸில் வருது. கேர்ஃபுல்லாக இருங்க, பத்திரமா இருங்க. ரொம்ப ரொம்ப அலர்ட்டாக இருக்கணும். எங்கே எங்கே என்ன நடக்குன்னு தெரியாதுங்கன்னு பத்திரமா இருங்க எல்லோரும். குளிர்காலம் வேறு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ அதுக்கான எல்லா ப்ரிகாஷனும் எடுத்துக்கிட்டு பத்திரமா எல்லோரும் இருங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஃப்ரெண்ட் இந்த காணொலியில் நான் என்ன சொல்ல வரேன்னா, நிறைய பேர் இந்த வீடியோ பார்க்குறீங்க, யாரும் எல்லாம் வியூஸ் போகுது நிறைய, ஆனால் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்க்குறீங்க. தயவுசெய்து ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்குறேன், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். எனக்கு இன்னும் கொஞ்சம் என்ன சொல்கிறது, நல்ல நல்ல வீடியோ போகணும் ஒரு ஆர்வம் வரும். அதுக்கு நான் ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன் எல்லாருக்கிட்டேயும். சரி ஃப்ரெண்ட்ஸ், நான் இதுக்கு இந்த என்ன சொல்ல வரேன்னா, நம்ம வந்து இப்போ ஒரு இதுக்கு முன்ன ஒரு வீடியோ நான் சொல்லிருப்பேன், நம்ம எது செஞ்சால் அதுக்கு ஒரு மின் மின்கொண்டு நம்ம ஒரு ஒரு பிளானிங் பண்ணணும். அது மாதிரி நான் என்ன சொல்கிறேன்னா, நான் வந்து நான் வந்து எல்லா வருஷத்துலேயும் டிசம்பர் மாதம் வந்து நகை வாங்குவேன். டிசம்பர் மாதம் என் பிறந்த நாள் வருது, இருபத்தி ஆறாந்தேதி டிசம்பர். அதுக்குன்னு எல்லா வருஷமும் இது ஒரு ஏற்கனவே ஏற்கனவே ஒரு பதினஞ்சு இருபது வருஷமாக நான் செஞ்சுட்டு வரேன். நான் என்னால் முடிஞ்சது ஒரு மாதம் மாதம் ஃபைவ் தௌசண்டோ இல்லை டூ தௌசண்டோ டென் தௌசண்டோ என்னால் முடிஞ்ச பட்ஜெட் நான் போட்டு அதை நகை வாங்குறேன். அந்த நகை வாங்கும் போது இருக்கிற சந்தோஷம் இல்லை எங்கேயுமே இருக்காது. நம்ம வந்து மொத்தமாக காசு கொடுத்துட்டு நகை வாங்குகிறோம், அப்போ நம்மளுக்கு ஒரு ஃபீல் ஆகுது, ஐயோ நம்ம அக்கௌண்ட் அக்கௌண்ட்டில் இருக்க இந்த எல்லா காசும் போயிடுச்சோ, அப்புறம் இப்போ நம்ம திருப்பி நம்ம எப் எப்படி நம்ம சேர்க்க போகிறோம் அந்த காசுன்னு ஒரு டென்ஷன் வரும். ஆனால் இப்படி வந்து நம்ம வந்து மாதம் மாதம் அப்படி நம்ம ஒரு அமௌண்ட் ஒரு ப ஒரு குறிப்பிட்ட தொகையை வச்சு சேர்த்து அது வந்து லெவன்த்து மந்த் முடிஞ்சோமா வந்து ஒரு ஒரு கடையில் வந்து கா அந்த கடைக்காரங்க நம்மளுக்கு ஒரு போனஸ் கொடுப்பாங்க. சில கடையில் வந்து என்ன சொல்கிறது, மேக்கிங் சார்ஜஸ் மேக்கிங் சார்ஜஸ் ஃப்ரீயாக கிடைக்கும். சில கடையில் வந்து மேக்கிங் சார்ஜஸும் ஃப்ரீயாக கிடைக்கும், அப்புறம் ஒரு போனஸ் ஒன்று கொடுக்குவாங்க அப்படின்னு. ஸோ எது இருந்தாலும் நம்மளுக்கு ஒரு நகை சேருதில்ல எண்ட் ஆஃப் the year, அதை வச்சு நம்ம பெரிய சந்தோஷப்படணும். நான் அப்படி தான் நான் இந்த வருஷம் இப்போ வந்து வர சனிக்கிழமை வந்து நான் வாங்குவேன். நான் அதுக்கு வந்து தனியாக ஒரு வீடியோ போடுறவங்களுக்கு நான் எப்படி வாங்கினேன், <clears throat> எப்படி நான் வாங்கினேன் அந்த நகையை, நான் எவ்வளோ சாரி ரொம்ப கொஞ்சம் இந்த குளிரில் வந்து தொண்டை அடி தொண்டை அடிச்சிக்கிச்சு. நான் எப்படி வந்து அந்த மாதம் மாதம் எப்படி அந்த சீட்டு கட்டினேன், நான் என்ன வாங்குறேன்னு நான் உங்களுக்கு டீட்டெயிலாக வந்து தனியாக வீடியோ போடுவேன் நான் நெக்ஸ்ட் வீக்கில். அது எல்லாம் மூணு நகை நான் மூணு கடையில் போட்டிருக்கேன். மூணு கடையை பற்றி டீட்டெயில்ஸ் ஃபுல், எங்கே எனக்கு எந்த கடையில் என்ன பெனிஃபிட் கிடச்சிருக்குது. ஆனால் மூணு கடையும் நல்ல பெனிஃபிட் உள்ள கடை தான் நான் போ பார்த்து நான் போட்டு வச்சுருக்கேன். ஸோ நான் வந்து நெக்ஸ்ட் வீக்கில் அந்த வீடியோ தனியாக உங்களுக்கு ஒரு வீடியோ நான் போடுறேன். நான் இதை நான் ஒன்று சொல்கிறேன். ஸோ நான் உங்களுக்கு ரெக்வஸ்ட் பண்ணுறேன், இப்போ டிசம்பர் மாதம் ஆச்சு, இப்போ இந்த மாதம் போகலாம், அட்லீஸ்ட் ஜனவரி புது வருஷமாவது எதாவது ஒரு அமௌண்ட் சின்ன அமௌண்ட் அது போட்டிங்கன்னா அது ஒரு நெக்ஸ்ட்டு வருஷம் கிரு கிறிஸ்மஸ்க்கு இல்லை நியூ இயருக்கு மொதல் ஒன்றாந்தேதி ஜனவரி ஒன்று ஒரு புது நகையை வாங்க முடியும். அது எந்த கிராம் ஆகட்டும், ஒரு கிராம் ஆகட்டும் இல்லை பத்து கிராம் ஆகட்டும், நம்ம ஒரு நகை வாங்க நம்மளுக்கு ஒரு சந்தோஷம், நம்ம வீட்டுக்கு ஒரு பொருள் வருது.
அப்படி இருக்க இருக்க நகை விலை ஜாஸ்தி ஆகிட்டு ஆகுது. ஆனால் நகை வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட். நம்ம கூட நம்ம தமிழர்கள் வந்து நிறைய பேர் பார்க்குறீங்க, நகை தான் வந்து ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு அடையாளம்னு சொல்லுவாங்க. ஒரு கல்யாணத்துக்கு போனால் நகை இல்லை, நகை இல்லைன்னா அவங்க அவங்க பாவம் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. நகை இல்லைன்னு சொல்லி நகை போட்டால் ஆ பரவாயில்ல, அவங்க கொஞ்சம் வசதியாக இருக்காங்க அப்படி தான் சொல்லுவாங்க ஜனங்க. ஸோ நம்ம வந்து ஒரு நகையை சேர்த்து சேர்த்து வச்சா அது வந்து நம்மளுக்கு வந்து பிற்காலத்தில் நம்மளுக்கு ஒரு உதவியாக இருக்கும். நகை விலை நான் எனக்கு கல்யாணம் ஆகும்போது ஒரு ஒரு கிராம் நகை வந்து ரெண்டாயிரத்தி எழுநூறுவா இருந்துச்சு. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, ரெண்டாயிரத்தி எழுநூறுவா இருந்துச்சு. நான் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டில் பேசுகிறேன். நான் ரெண்டாயிரத்தி ரெண்டில் நான் ரொம்ப நகை நான் வாங்கி வச்சுருந்தேன். எனக்கு ரெண்டாயிரத்தி மூணில் கல்யாணம் ஆச்சு. ஸோ அதுக்கப்புறமா வந்து எல்லாம் வாங்கி இப்போ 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 கடன் கரண்ட் சுச்சுவேஷனில் ஒரு நகை ஒரு கிராம் நகை வந்து இங்கே பாம்பேயில் வந்து ஏழாயிரத்தி முந்நூறுரூவா ஆச்சு. போன புதன்கிழமை நான் பாதி ஏழாயிரத்தி முந்நூறுரூவா ஆச்சு ஒரு கிராம் நகை. ஒரு கிராம் ஒரு கிராம் பற்றி நான் பேசுகிறேன் நான். ஸோ இருக்க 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 இந்த நகை விலை ஜாஸ்தி ஆகுது. ஸோ நம்ம வந்து இப்போருந்து கொஞ்சம் சேர்த்து வச்சா அந்த விலை நம்மளுக்கு பின்காலத்தில் நம்மளுக்கு உதவியாகும். அது நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லுவேன் நான். நம்ம என்ன தான் வந்து பேங்க்கில் சேவிங்ஸ் பண்ணுறோம், ஆர்டி பண்ணுறோம், பிபிஎஃப் பண்ணுறோம், ரொம்ப சேவிங்ஸ் இருக்குது. அது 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 கூட இதுவும் சேர்த்து ஒன்று சேர்த்து வச்சா இதுவும் நம்மளுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் பின்காலத்தில். ஸோ இது நான் இதை நான் உங்களுக்கு நான் தெளிவாக சொல்லிக்கிறேன். செகண்ட் திங்னு வந்து நம்ம சேவிங்ஸ் பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து இப்போ புது வருஷம் வருது, நம்ம வந்து ஒரு இப்போருந்து ஒரு கோல் செட் பண்ணிக்கணும். நம்ம என்ன எதுக்காக சேவிங் பண்ண போகிறோன்னு செஞ்சு வந்து அது நம்மளுக்கு ஜனவரி மாதம் என்ன செஞ்சாலும் அது நம்மளுக்கு கரெக்டாக வந்து நம்ம கோல் பிரகாரம் அது நம்மளுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஆல்வேஸ் நான் என்ன சொல்லுவேன்னா, ஒரு கோல் செட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கோல்னால் நம்மளுக்கு வந்து அடுத்த வருஷம் டிசம்பர் மாதம் நம்மளுக்கு இந்த பொருள் வாங்கணும், மே மாதம் இந்த பொருள் வாங்கணும். ஆடி வந்து ஆறு மாதத்துலேருந்து எவ்வளோ வருஷம் வேணால் நீங்கள் சேர்த்துக்கலாம். ஆறு மாதத்துல கூட ஒரு மாதம் மாதம் ஒரு அமௌண்ட் கூட ஆறு மாதம் ஒரு சின்ன அமௌண்ட் கிடைக்கும். ஒரு வருஷத்துக்கு அது இருக்குது, பதினஞ்சு மாதத்துக்கு இது கிடைக்குது. ஸோ நீங்கள் போகிற நீங்கள் உங்கள் சேவிங் அக்கௌண்ட்டில் பேங்க்கில் போய் நீங்கள் வந்து என்கொயரி பண்ணால் உங்களுக்கு உங்கள் அவங்க நல்லா கைட் பண்ணுவாங்க. இதை நான் சொல்ல வரேன். தென் ஃபைனலி வந்து நம்ம வந்து நான் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் ஒன்று சொல்ல விரும்புகிறேன். இதில் நம்ம வந்து யாரை பற்றியும் இல்லை பாதர் பண்ணக்கூடாது, யாரை பற்றியும் ஒன்றும் நினைக்கக்கூடாது. அவங்க என்ன சொல்லுவாங்களோ, இன்வெஸ்ட் என்ன சொன்னாங்க சொல்லுவாங்களோ சொல்லுவாங்களோ. இப்பயும் பாரு, இப்போ வந்து நிறைய யூடியூபர் இருக்காங்க. அவங்களுக்கு நல்ல நல்ல ஒரு கமெண்ட்ஸும் வருது, பேட் கமெண்ட்ஸ் வருது. சில கமெண்ட்ஸ் வந்து சொல்ல முடியாது, நான் நிறைய படிக்கிறேன் நான், அப்படி ஒரு இன்சல்ட் ஆகுது. அதை பற்றி நினச்சி நம்ம வாழ்க்கையில் ஒரு அடுத்த லெவலுக்கு போகவே முடியாது. எங்கே இருக்கோமே அங்கேயே தான் இருக்க முடியும். இப்போ நான் இங்கே ஆஃபீஸில் வேலை பார்க்க எவ்வளோ பேர் நல்லா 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 வந்து ப்ரேஸ் பண்ணுறவங்களும் புகழ்ந்து பேசுகிறவங்களும் இருக்காங்க. நம்மளை பற்றி வந்து பொறாம பிடிச்சி நம்மளை என்றைக்கிட்டா அவளை கீழே விழ வைப்பாங்கன்னு அப்படி பேசுகிறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. நம்மளை யாரை பற்றியும் நினைக்காம நம்ம வந்து நம்ம நம்மளது செட்டு, நம்மளது கோல் என்ன, அந்த கோலை நோக்கி இப்போ நம்ம அதை ஜெயிச்சு வாழ்க்கையில் ஜெயிக்க ஜெயிக்க முடியும். நானும் இப்படி இப்படி தான் எப்பயும் இப்படி தான் நினைப்பேன். என்னை பற்றி அவங்க உன் நான் வாழ்ந்து காமிப்பேன். அந்த ஒரு வைராக்கியம் யாராக இருக்கட்டும், எந்த ரிலேட்டிவ்ஸாக இருக்கட்டும், ஆஃபீஸில் ஜனங்களாக யாராக இருக்கட்டும், என்னை பற்றி யாராவது எது சொன்னால் நான் இதான் சொல்லுவேன், உன் முன்னாடியே நான் நல்லா வாழ்ந்து காமிப்பேன். அப்படி தான் நான் இருக்கேன். நான் இப்பயும் நான் இருக்கேன், என்றைக்கும் நான் இப்படி இருப்பேன், அப்படி தான் நான் நம்புகிறேன். ஸோ உங்களுக்கெல்லாம் நான் இதான் சொல்லி சொல்ல நான் விருப்பப்படுறேன். யாரை பற்றியும் ஒன்றும் யாருக்கு குறை சொன்னாலும் இந்த காதில் கேட்டு அந்த காதில் விடுவோம்னு சொல்லுவாங்க பாரு ஜனம். நம்ம எல்லாம் கேட்கவே கூடாது. நம்ம எது கரெக்டாக செய்கிறோமோ அதை கரெக்டாக செஞ்சுட்டு போனால் நம்மளுக்கு அது நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். அடுத்தது கடவுளை நம்புங்க. நான் இதுக்கு முன்ன ஒரு வீடியோன்னு சொன்னேன், கடவுளை வந்து நம்ம கூடயே இருக்காங்கன்னு ஒரு பெரிய ஒரு நம்பிக்கையோடு இருங்க, எல்லாமே ஜெயிக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நான் அந்த வீடியோ கொஞ்சம் லென்த்தியாக சொல்கிறேன் போல இருக்குது. ஸோ எல்லாரையும் வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.